கண்ணெதிரே தோன்றினாள்.
ஏய், என்னாச்சு உனக்கு? கல்யாண பொண்ணு மாதிரி சிரிச்ச முகமா இல்லாம ஏன் இப்படி மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு அழுதுகிட்டே இருக்க?
அப்பாவும் கல்யாணியும் இல்லாம மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு அவங்களோட நினைப்பாவே இருக்குமா.
10 மாசம் சுமந்து பொத்தி பொத்தி வளர்த்தாலும் உனக்கும் சரி கல்யாணிக்கும் சரி அந்த ஆள் தான் பெருசா தெரியறாப்புல. பெத்த பொண்ணுங்க பாசம் உண்மையிலேயே அந்த ஆளுக்கு இருந்திருந்தா என்ன பண்ணிருக்கணும்? இந்நேரம் இங்க வந்து சபையில நின்னு தான் பொண்ணு கல்யாணத்தை முன்னாடி நின்னு எடுத்து நடத்திருக்கணுமா இல்லையா? ஆனா அதை விட்டுட்டு என் பொண்ணு சக்திக்கு கல்யாணம் நடக்கல, அதனால நான் இங்க இருக்க மாட்டேன்னு வீம்புக்கு கிளம்பி போனா யார் என்ன பண்ண முடியும்?
இல்லம்மா, நீ என்ன சொன்னாலும் ஏதோ என் மனசு ரொம்ப நெருடலாவே இருக்கு.
நீ என்னை எப்படி நினைக்கிறியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா ஒரு நல்ல அம்மாவா பெத்த பொண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமைய சரியா செய்யணும் தான் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு இப்ப உன் கூட வந்து நிக்கிறேன். முதல்ல உன் கழுத்துல தாலி ஏறட்டும், அப்புறம் ஒவ்வொரு பிரச்சனையும் முடிவுக்கு வரும்.
இல்லம்மா, எனக்கு இப்ப வரைக்கும் நம்பிக்கை இல்ல. எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல. டென்ஷனாவே இருக்குமா.
இங்க பாரு, அதான் அம்மா நான் இருக்கேன்ல. இந்த கோயில்ல இருக்க சாமி மேல சத்தியமா சொல்றேன், இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன்.
மம்மி.
வா அனிதா, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. அழகா இருக்க.
மம்மி, நான் என் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வந்துடுறேன்.
சரி அனிதா.
சக்தியும் அருணும் போனவங்களை இன்னும் காணுமே. என்ன பண்றாங்கன்னு தெரியலையே, என்ன நடக்குதுன்னு தெரியல. அவங்க சீக்கிரம் வந்துடணும்.
இந்த சக்தியை இன்னும் காணோமே, எங்க போயிருப்பா? கோவில்ல தான் எங்கேயாவது இருப்பா, போய் தேடி பாத்துருவோம்.
யாரு என்னன்னு தெரியல,
தெரியலையே, முன்ன பின்ன பார்த்தது இல்லையே.
ஐயோ பாவம், இப்படி அடிச்சு போட்டுட்டு டிரைவர் ஓடி போயிட்டானே. யாராவது ஆம்புலன்ஸ் போன் பண்ணுங்க.
கால் பண்றேன்.
ச்சே, எங்க போயிருப்பா அவ? இந்த சக்தி எங்க போய் தொலைஞ்சா? ஒவ்வொரு நிமிஷமும் அப்படியே பக்கு பக்குன்னு இருக்க. சோகத்துல எங்கேயாவது போய் செத்து தொலைஞ்சா நல்லா இருக்கும். ரத்னம், எங்க இருக்க? ரொம்ப நேரமா சக்தி இங்க இல்ல. அவளை வெளியில எங்கேயாச்சும் பாத்தியா?
சக்தியை நான் எங்கேயும் பார்க்கலமா. நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு தான் இருந்தேன். அந்த விமலாவோட கதை முடிஞ்சுதுமா. இனிமே என் பொண்ணு கல்யாணத்தை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. இனிமே எல்லாமே நல்லபடியா நடக்குமா.
சரி சரி, அப்ப சீக்கிரம் வந்துரு. நமக்கு ஒரு பிரச்சனை முடிஞ்ச உடனே இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்குது. அந்த சக்தியை ரொம்ப நேரமா ஆளையே காணோம். நீ சீக்கிரமா முகூர்த்தத்துக்குள்ளே வந்து சேர்ந்துரு.
உடனே வந்துடுறேம்மா, நேரா அங்கதான் வரேன்.
ம் சரி.
ஐயோ, என்னன்னு இப்படி ஆயிடுச்சு? இவங்களை எதுக்காக அவர் துரத்திட்டு வந்தாருன்னே தெரியலையே. அவரை பார்த்து எதுக்காக இவங்க பயந்தாங்க? இதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஏதோ ஒண்ணு இருக்குன்னு.
அம்மாவை கொலை பண்ணது இப்போ வரைக்கும் யாருன்னு தெரியல. இவர் எதுக்காக இவங்களை துரத்திட்டு வந்தாரு? இப்போ ஃபோன் போட்டு யார்ட்டையும் சீரியஸா பேசினாரு, எதுவுமே தெரியல. ஹாஸ்பிட்டல்ல இவங்க உயிர் பழைச்சா மட்டும்தான் நம்ம கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கும்.
நீ ஒன்று பண்ணு, நீ முதல்ல கிளம்பி கோயிலுக்கு போ.
இல்லண்ண, இவங்களை இப்படியே விட்டுட்டு போக முடியுமா?
இவங்களை இப்படியே விட்டுட்டு போக சொல்லல. நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் உனக்கு ஃபோன் பண்றேன். நீ முதல்ல கிளம்பி கோயிலுக்கு போ. கண்டிப்பா சிவா சார் உன்னை தேடுவார்.
சரிங்கண்ண, பாத்துக்கோங்க.
சக்தி, நீ கோயிலுக்கு போயிட்டு ரீச் ஆயிட்டேன்னு எனக்கு மெசேஜ் போடு. சிஸ்டர், இப்போ அவங்க எப்படி இருக்காங்க?
பேஷண்ட்டுக்கு தலையில ரொம்ப அடிபட்டிருக்கு, நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கு. அதனால அவங்க ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க.
ஆமா தம்பி, அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரிஞ்சவங்க தாம்மா, வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு.
ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட கேஸ் வந்துட்டு தான் இருக்கு தம்பி.
அம்மா, தயவு செஞ்சு எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க.
ஆ
நான் அவசரமா ஒரு கல்யாணத்துக்கு போக வேண்டியது இருக்கு. இவங்க கண்ணு முழிச்சதும் நான் எழுதி கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு ஃபோன் போட்டு எனக்கு தகவல் சொல்றீங்களா?
ஆ சரிங்க தம்பி, கண்டிப்பா உங்களுக்கு தகவல் சொல்றேன். ஆனா நான் தான் சொன்னேன்னு யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க.
ம், சரிங்கம்மா. அம்மா, செலவுக்கு வச்சுக்கோங்க.
ஆ.
ஆ, திவ்யா, சக்தி அங்கே தான் வந்துட்டு இருக்க. நீ அவ கொஞ்சம் கூடவே இரு.
சக்தி, வா இங்க.
அம்மா.
எங்க போயிட்ட நீ? இவ்ளோ நேரம் உன்னதான் தேடிட்டு இருந்தேன். ரொம்ப பயமா போயிடுச்சு. திடீர்னு நீங்க இல்லாம போனதுனால இந்த கல்யாணத்துல உனக்கு விருப்பம் இல்ல, அதனாலதான் நீ எங்கேயோ சொல்லாம கொள்ளாம போயிட்டியோன்னு நினைச்சு நான் ரொம்ப பயந்து போயிட்டேன்.
ஆஹா.
சிவா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு அவன் சொன்னப்போ எனக்கு மனசே விட்டு போச்சு. அதுக்கப்புறம் கோவில்ல உன்னை பார்த்து நேர்ல பேசினதுக்கு அப்புறம் தான் நீ சிவா கிட்ட பேசி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்ச.
ஆனா உன்னோட நிம்மதியை பறிச்சு உன்னை இப்படி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு நாங்க கொண்டு வந்துட்டோம். எங்களை மன்னிச்சிரு சக்தி. என்னதான் நான் உனக்கு ஆறுதல் சொன்னாலும், என்னதான் உன்கிட்ட பாசமா பேசினாலும் உன்னோட காயத்துக்கு மருந்து போட முடியாது. ஏன்னா இன்னைக்கு அனிதாவுக்கு கிடைக்க போற வாழ்க்கை நீ விட்டு கொடுத்த வாழ்க்கை. உன்னால மட்டும்தான் இன்னைக்கு அனிதா சந்தோஷமா இருக்கா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அதான் நான் வந்துட்டேன்ல. தலை வலிக்குதுன்னு பக்கத்துல டேப்லெட் வாங்க போயிருந்தேன், அதனாலதாம்மா, வேற ஒன்றும் இல்ல. கடவுளே, சிவா சார் பார்க்கும் போதெல்லாம் இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாமான்னு கேட்கும் போது எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. ருத்ரா அம்மாவுக்காக தான் நான் இதை பண்ண சம்மதிச்சேன். அனிதா அம்மாவுக்கும் சிவா சாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா இந்த கல்யாணம் நடக்கணும்.
நீங்கெல்லாம் பெருசா என்னமோ சொன்னீங்க, சிவாவையும் சக்தியையும் பிரிக்க முடியாதுன்னு. ஆனா நான் பிரிச்சுட்டேன்ல.
எப்படிடி
எனக்கு கேன்சர்னு சும்மா டிராமா பண்ண.
என்னடி சொல்ற?
டிராமா பண்ணியா? அப்போ உண்மையிலேயே உனக்கு கேன்சர் இல்லையா?
இல்லவே இல்ல. எல்லாமே என்னோட டிராமா தான். அந்த சக்தியை ஏமாத்ததான் இப்படி ஒரு பிளானே போட்டேன். என் வீட்ல இருக்கிற எல்லாரையும் எனக்கு கேன்சர் இருக்குன்னு நம்ப வச்சு நான் நினைச்ச மாதிரியே சிவாவை என் கழுத்துல தாலி கட்ட வைக்க போறேன்.
Super D. சரி சரி வா, அங்க லைட்டிங் நல்லா இருக்கு, நாம போய் போட்டோஸ் ரீல்ஸ்லாம் எடுக்கலாம்.
நாளைக்கே அது அனிதாவோட பிளான்னு தெரிய வந்து உனக்கு துரோகம் நடந்துருச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவ?
வாழ்க்கையில என்ன வேணாலும் நடக்கலாம். நாளைக்கு அனிதாவுக்கு ஒண்ணு இல்லாம போகலாம். ஒருவேளை அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா அனிதா தான் சிவா சாருக்கு நிரந்தரமான ஒய்ஃப்.
உன் வாழ்க்கைய நாசம் பண்ண போறாங்க. அது இப்பவே என் கண்ணு முன்னாடி தெரியுது.
திவ்யா, சக்தியை பாத்தியா? சக்தி எங்க?
சக்தி இங்க எங்கேயும் இல்ல. நானும் எல்லா இடமும் தேடிட்டேன், ஆளையே காணோம்.
சரி வா, நாம போய் தேடலாம். சக்தி, என்னாச்சு சக்தி?
சக்தி, சக்தி, என்னாச்சு?
ஏன் இப்படி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க?
அண்ணா, அந்த அனிதா என்ன ஏமாத்திட்டான்.
சக்தி, இதை தானே நாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனா நீ, நான் ருத்ரா அம்மா வார்த்தையை மீற மாட்டேன், வாக்கு கொடுத்துட்டேன்னு ரொம்ப பிடிவாதமா இருந்தியே. இப்போ உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்ட.
அப்பவே உனக்கு படிச்சு படிச்சு சொன்னோம். இப்ப பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் கண்ணு முன்னாடியே சிவா சார் அனிதா கழுத்துல தாலி கட்ட போறாரு. எல்லாம் தெரிஞ்சு நீதான் உன் வாழ்க்கையை விட்டு கொடுத்த. ஆனா இப்போ அனிதா ஏமாத்திட்டான்னு புலம்பிக்கிட்டு இருக்க.
அண்ணா,
முதல்ல அழாம என்ன ஆச்சுன்னு சொல்லுமா.
அந்த அனிதாக்கு உண்மையிலேயே கேன்சர் இல்லையான்னு.
என்ன சக்தி சொல்ற?
இதெல்லாம் அவ பண்ண டிராமாவா?
எனக்கு கேன்சர்னு சும்மா டிராமா பண்ண அந்த சக்தியை ஏமாத்ததான் இப்படி ஒரு பிளானே போட்டேன். என் வீட்ல இருக்கிற எல்லாரையும் எனக்கு கேன்சர் இருக்குன்னு நம்ப வச்சு நான் நினைச்ச மாதிரியே சிவாவை என் கழுத்துல தாலி கட்ட வைக்க போறேன்.
இன்னும் 1.5 மணி நேரம் தான் இருக்கு. அதுக்குள்ள நம்ம ஏதாவது பண்ணி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தியே ஆகணும். இல்ல சிவா அனிதா கழுத்துல தாலி கட்டிடுவாரு. நான் உடனே போய் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறேன்.
அருண், எங்க போற நீ? இப்ப சொன்னா நம்பிடுவாங்களா? இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நம்ம கிட்ட ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வேணும். அத முதல்ல சொல்லுங்க. அருண், லாஸ்டா நமக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. நான் சொல்றதை மட்டும் நீங்க ரெண்டு பேரும் செய்யுங்க. இங்க பாருங்க, உடனே கிளம்புங்க. அருண், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வீட்ல இருக்கிறவங்க எல்லாருமே இங்கதான் இருக்காங்க. நீங்க இங்க வந்தா மட்டும்தான் இந்த கல்யாணத்தையே தடுத்து நிறுத்த முடியும். சிவா அண்ணனை சக்தி கூட சேர்த்து வைக்க முடியும். சீக்கிரம் போங்க.
வா சக்தி.
திவ்யா, சக்தி எங்க?
வெளியே போயிருக்காங்கண்ணே, இப்ப வந்துருவாங்க.
சரி போ.
மம்மி, எல்லாரும் இருக்கீங்க, சக்தி எங்க காணோம்?
அம்மா, முகூர்த்த நேரம் ஆரம்பிச்சிடுச்சு. பொண்ணு மாப்பிள்ளைய வந்து உட்கார சொல்லுங்க.
அனிதா.
மம்மி, சக்தி இல்லாம எப்படி என் கழுத்துல தாலி ஏறும்?
பண்ற எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்படி நடிக்கிற இருக்குடி உனக்கு.
சக்தி எப்ப வருவாளோ அப்பதான் எனக்கு முகூர்த்தம். இந்த வாழ்க்கை சக்தி எனக்கு கொடுத்தது. சக்தி கையால தாலி எடுத்து கொடுத்தாதான் சிவா என் கழுத்துல தாலி கட்டுவான். அவ இல்லாம இந்த கல்யாணம் நடக்காது.
அதெல்லாம் சக்தி வந்துருவா. முதல்ல நீ போய் உட்காரு. அவங்க சம்பிரதாய பூஜையெல்லாம் பண்ணணும்.
இல்லாத எனக்கு சக்தி இருக்கிற நேரம் தான் நல்ல நேரம். நான் அந்த நேரத்துல தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
இவ ஒருத்தி, அவதான் தாலி கட்டுற கடைசி நிமிஷத்துல வந்து எல்லாத்தையுமே நிறுத்திடுவாளே. எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல. இவ வேற டிராமா பண்ணிட்டு இருக்கா.
அம்மா, சீக்கிரம் மாப்பிள்ளையும் பொண்ணையும் மணமேடையில உட்கார வைங்க. பண்ண வேண்டிய சடங்கெல்லாம் பண்ணி முடிச்சிட்டு முகூர்த்தம் முடியறதுக்குள்ள அவர் தாலி கட்டணும். அப்பதான் அடுத்த 15 நிமிஷம் கழிச்சு இதே மணமேடையில அவர் தம்பிக்கு அடுத்த கல்யாணம் நடத்தி வைக்கணும்.